கருப்பன் தூங்குறான். உனக்கு திங்க எதுவும் கொண்டு வரலையே. ஆச்சலாம் சாப்பிட ஒன்றும் கொண்டு வரலையே. அவனா ஒன்றும் இல்லைடா, திங்க சாப்பிட கொண்டு வரலையே. நேத்தாவது மச்சக்கா இருந்துச்சு. ம் முட்டையா முட்டலாமா? காங்கையா வரியா? ஏ காங்கையா, ஹாய், welcome back. இதான் எங்கள் கோயில் காலை. என்ன என்ன வேணும் உனக்கு? புழுக்கட்டு இல்லையா? இரு, வைக்கோல் தான் இருக்குது. வேண்டாமா? உனக்கு பசிக்குதா? சாப்பிடு சாப்பிடு. அவங்களுக்கு பச்சை புல்கட்டு தான் வேணுமா? பார்த்தீங்களா? இது அம்மாட்ட தொழுவோம். இவங்கெல்லாம் இங்கே கண்ணுக்குட்டிங்க. அதுக்கு முட்டிப்படாதா? என்ன வேணும்? ம் புல் வேணுமா? இலை வேண்டுமா? இலை இலை வேண்டுமாடி? வேணுமா? வேணுமா?
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, வாங்கண்ணா வணக்கங்கண்ணா. நீ ஏன் எதையும் சாப்பிடாம உனக்கு வாயை கட்டி போட்டு வச்சிருக்காங்க? ஏண்டி உனக்கு வாயை கட்டி போட்டு வச்சிருக்காங்க? சார்ஜ் போச்சுடா. என்னடா வேணும்? என்ன வேணும்? ஒன்று இல்லையா? ஆத்தடி நாக்கு சொர சொரன்னு நாக்கு ரொம்ப மாதிரி வச்சிருக்க. ம், இந்தா. அதான் உனக்கு கொம்பு முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. கொம்பு இன்னும் முளைக்கல. இவனுக்கு லைட்டாக முளைச்சிருச்சு. உனக்கு என்ன வேணும்? உன் வாயும் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஐயா ஏன்டா? ஹாய், என்னடா வேணும்? என்ன வேணும்? புல்கட்டு தரவா? புல்கட்டு, ம், புல்கட்டு தரவா? நாக்கு ரொம்ப மாதிரி வச்சுருக்க. உனக்கு புல்கட்டு வேணுமா? ஏறி எடுத்துட்டு வா. உன் புல்கட்டை உனக்கு கொஞ்சம் கொடுப்போமா? ம், ஏறு இந்தா. அவனுக்கு பசிக்குது போல. பசிக்குதா? ம், இரு. இரு, உனக்கு புல்லுக்கட்டு எடுத்துட்டு வரேன். சார்ஜ் வேற இல்லையேடி. அவன் பாருங்க வச்சா போகிறேன்.
இவங்கெல்லாம் ஓகேங்க. எங்கே ஒருத்தன் இருக்கான் பாருங்க, இவன் தான் மோசமான பயவுள்ள. இருக்கிறதுலே மோசமான பயவுள்ள இவன். சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடான்னு சண்டை வருவான். ம், சண்டைக்கு கூப்பிடுவே இல்லை. சரி போ, சார்ஜ் இல்லாமல் எடுக்கலான்னு பார்த்தே வீடியோ எடுக்க முடியலையே. Okay, bye bye. Okay.